அனைவருக்கும் வணக்கம்.
தமிழ்நாட்டிலே கால் வைத்தால் அவர் பத்திரமாக இருப்பாரா மாட்டாரான்னு தெரியாத ஒரு நிலை. உலகெல்லாம் சுற்றி வரக்கூடிய ஒரு பிரதமரை தமிழ்நாட்டின் எல்லைக்குள் கால் வைக்காமல் வானத்திலேயே விமானத்திலையும் ஹெலிகாப்டர்லையும் பறந்துட்டு திரும்பி போக வைக்கக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் தளபதி.
DMK MP Kanimozhiயின் வாய் முகூர்த்தமோ என்னவோ தெரியவில்லை. முன்பெல்லாம் வருடத்திற்கு ஓரிரு முறை தமிழகத்திற்கு வருகை தரும் பிரதமர் Modi இப்போதெல்லாம் மாதத்திற்கு ஓரிரு முறை வருகை தந்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் திமுகவினரின் வாய் சவடாலுக்கு மட்டும் இங்கே குறைவில்லை. இந்த நிலையில்தான் தமிழகம் வந்துள்ள பிரதமர் Modi தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன் பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கு இன்று அடிக்கல் நாட்டுகிறார். தமிழக ஆளுநர் RN Ravi, அமைச்சர் EV Velu கலந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சியில் Kanimozhiயின் பெயர் இடம்பெறவில்லை. தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் என்ற முறையில் Kanimozhiக்கு அழைப்பு விடுத்திருக்கலாம். ஆனால் ஏன் அழைக்கவில்லை என தெரியவில்லை. ஒருவேளை Kanimozhiயின் பழைய மிரட்டல் பேச்சை கேட்டு துஷ்டனை கண்டால் தூர விலகு எனும் பழமொழியை கடைபிடிக்க பிரதமர் Modi நினைத்திருக்கலாம். இதனால் சமூக வலைத்தளங்களில் அழுது தீர்க்கிறார்கள் விலையில்லா உடன்பிறப்புகள். வேலையில போற ஓனானை எடுத்து ஏன் வேட்டிக்குள்ள விட்டுக்கொள்ள வேண்டும் என மகிழ்ச்சி அடையும் சங்கிகளும் உண்டு. எது எப்படியோ Kulasekaranpattinam ஒரு திராவிட மண். இங்கே ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கு ஈவே ராமசாமி தான் காரணம் எனும் ஒரு பொய்யை கட்டவிழ்த்துவிட Kanimozhiக்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. அது தவிர தெரியாமல் எந்த செய்தியாளராவது நீங்கள் ஏன் பிரதமர் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை என கேள்வி எழுப்பினால் இளம் விதவைகளுக்கு பயிற்சி அளிக்க செல்ல வேண்டிய சூழ்நிலை இருந்ததால் பிரதமர் Modiயின் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியவில்லை என தப்பித்துக் கொள்ளலாம் Kanimozhi. என்ன இருந்தாலும் Kanimozhiyai புறக்கணித்த பாசிச பாயாச Modi ஒழிக. நன்றி.